அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்துப்படி வீட்டினுடைய பூஜை அறையில் நாம் இந்த மாதிரியான சில தவறுகளை வந்து செய்யக்கூடாது. அப்படி மீறி நாம் செய்யக்கூடிய பட்சத்தில் அது வறுமையை கொண்டு வந்துடும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பல பிரச்சனைகளையும் அது ஏற்படுத்தும். மருத்துவ செலவுகள் ஏற்படலாம், இல்லை குடும்பத்தில் அடுக்கடுக்கான பிரச்சனைகள் உருவாகலாம். இந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நிறைய விளைவுகளை நாம் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால் ஒரு வீட்டில் நாம் என்ன விஷயமாக ஒரு அறையை நாம் தேர்வு செய்தாலும் பூஜை அறையை வந்து நாம் சரியான விதத்தில் தேர்ந்தெடுக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. பூஜை அறையில் மறந்தும் சில விஷயங்களை நாம் செய்யக்கூடாது. அதிலும் வாஸ்துப்படி வீட்டினுடைய பூஜை அறையை அமைக்க வேண்டியது அவசியம். வாஸ்துப்படி வீட்டினுடைய பூஜை அறையில் நாம் என்ன செய்யணும், என்ன விஷயங்களை தவிர்க்கணும், அதிலும் கண்டிப்பாக குறிப்பாக இந்த மாதிரியான தவறுகளை நாம் நிச்சயம் செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லலாம். அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் குடியிருக்கக்கூடிய வீடு வாஸ்துப்படி இருந்தால் தான் அந்த வீட்டில் நேர்மறை ஆற்றல் நிரம்பி அந்த வீட்டில் உள்ளோர் நல்ல மகிழ்ச்சியான மற்றும் செழிப்பான வாழ்க்கையை வாழ முடியும். இந்துக்களின் வீடுகளை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா அந்த வீட்டில் எந்த அறை இருக்கோ இல்லையோ நிச்சயம் தெய்வங்களை வழிபடுவதற்கு ஒரு பகுதியோ அப்படி இல்லைன்னா அறையோ கண்டிப்பாக இருக்கும். இந்த பூஜை அறையில் ஒவ்வொரு நாளும் காலை மாலை வேளைகளில் தெய்வங்களுக்கு பூஜை செய்து வழிபடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு முறை வெளியே செல்லும் போதும் பூஜை அறையில் கடவுளை வழிபட்டு செல்வாங்க. இப்படிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த பூஜை அறையை சிறப்பாகவும் சரியாகவும் வைத்து கொள்ள வேண்டியது மிகவும் முக்கியம். மேலும் ஒரு வீட்டிலேயே பூஜை அறையில தான் நேர்மறை ஆற்றல் அதிகம் நிறைந்திருக்கும். இந்த பூஜை அறையில செய்யக்கூடிய சில தவறுகள் அந்த வீட்டில் பல மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அதுவும் இந்த அறையில செய்யக்கூடிய தவறுகள் அந்த வீட்டில் நிறைய செலவுகளையும் ஏற்படுத்தலாம். அதை சரி செய்யாமல் விட்டுவிட்டோம் அப்படின்னா அதற்கு பிறகு அந்த வீட்டில் பணப்பிரச்சனை தலை விரித்தாடும். மேலும் அந்த வீட்டில் இருக்கோர் எதிர்மறை ஆற்றல் மூலமாக தோல்விகளை சந்திக்கவும் நேரிடலாம். தற்போது வாஸ்துப்படி பூஜை அறையில் எந்த மாதிரியான தவறுகளை செய்யவே கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாஸ்துப்படி ஒரு வீட்டினுடைய பூஜை அறையானது சரியான திசையில் இருக்க வேண்டியது அவசியம். ஒருவேளை பூஜை அறையானது தவறான திசையில் இருந்தால் அந்த வீட்டில் உள்ளோர் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு வீட்டில் பூஜை அறையானது வடகிழக்கு பகுதியான ஈசான மூலையில் இருக்கணும். மேலும் பூஜை அறையானது கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி இருக்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் தெற்கு மற்றும் மேற்கு திசையை நோக்கி பூஜை அறை இருக்கக்கூடாது.
அதே மாதிரி வாஸ்துப்படி பூஜை அறையில் வைக்கக்கூடிய தெய்வங்களின் சிலைகளை கவனமாக பராமரிக்க வேண்டும். எந்த காரணம் கொண்டும் உடைந்த தெய்வங்களின் சிலைகளை வீட்டின் பூஜை அறையில் வைத்திருக்க கூடாது. அப்படி வைத்தால் தெய்வங்களின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றல் நிரம்பி வீட்டில் பல மோசமான விளைவுகளையும் ஏற்படுத்தலாம். அதே மாதிரி பூஜை அறை வைக்கக்கூடாத பகுதிகள் அப்படின்னு இருக்கு. அதாவது வாஸ்துப்படி வீட்டில் பூஜை அறையை எப்போதுமே சரியான இடத்துல அமைக்க வேண்டும். தவறுதலாக கூட பூஜை அறையை மாடிப்படிக்கு அடியில், கழிவறை அல்லது குளியலறை அருகில் அமைத்து விடக்கூடாது. அப்படி இல்லைன்னா வீட்டில் எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். எப்போதுமே பூஜை அறை திறந்த வெளியில் காற்றோட்டமான பகுதியில தான் இருக்கணும். அப்படி இருந்தாதான் வீட்டில் நேர்மறை ஆற்றலோட்டம் சிறப்பாகவே இருக்கப்பெறும். வாஸ்துப்படி வீட்டின் பூஜை அறையில் பணத்தை வைப்பது மிகவும் நல்லது. இப்படி வைக்கிறதுனால பணவரவை தடுக்கும் தோஷங்கள் நீங்குவதாக ஜோதிடத்துல சொல்லப்பட்டிருக்கு. சில சமயங்கள்ல நாம பணத்தை வைத்து பயன்படுத்தும் பகுதி வாஸ்துப்படி தவறானதாக இருக்கலாம். இதனால வீட்டில் பண பிரச்சனைகள் எப்பொழுதுமே இருந்தவாறே இருக்கலாம். ஆனா அந்த பணத்தை பூஜை அறையில வைத்து பயன்படுத்தும் போது அதிக செலவுகள் கட்டுப்படுவதோடு மட்டும் இல்லாம பணத்தட்டுப்பாடும் நீங்க பெறும். ஒருவருடைய வீட்டில் பூஜை அறையில பணத்தை வைத்திருப்பதன் மூலமா செல்வத்தின் தெய்வமான லக்ஷ்மி தேவியை நிறுவுவதற்கு சமம். இதனால வீட்டில் பணம் எப்பொழுதும் நிரம்பி இருக்கும். முக்கியமாக கடன் பிரச்சனையில இருந்து விடுபடக்கூடும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆன்மீக அலை வீசும் பூஜை அறை எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுடைய பூஜை அறை சரியாக அமைந்திருந்தால் அங்கு நேர்மறை அதிர்வுகளும் அதிகரிக்குமா. பூஜை அறையை எப்படி அமைக்கணும், அங்கு என்னென்ன வைக்கணும் அப்படின்னு பல விஷயங்கள் வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி முற்காலத்துல இருந்து நம்மளுடைய முன்னோர்கள் பின்பற்றி வந்த மனையடி சாஸ்திரமே வாஸ்து சாஸ்திரம் அப்படின்னு சொல்லலாம். பஞ்சபூதங்களையும் திசைகளையும் அடிப்படையாக கொண்டதுதான் இந்த வாஸ்து. இந்த வாஸ்து சாஸ்திரத்தை முறையாக கடைபிடித்து கட்டப்படும் வீட்டிலோ அல்லது அந்த மனையிலோ வசிக்கிறவங்க எல்லா வளங்களையும் பெற்று வாழ்வாங்க. பொதுவாக வீட்டில் பூஜை அறை அமைப்பது முக்கியமான ஒன்று. வீட்டின் பூஜை அறையை வீட்டின் வடகிழக்கு அறையிலேயோ அல்லது வடகிழக்கு மூலையிலேயோ வரும்படி அமைக்கணும். ஈசான்ய மூலை பூஜை அறை அமைக்க ஏற்ற இடமாகும். அதே நேரத்தில் படுக்கை அறைக்குள் வரும்படி அமைக்கவும் கூடாது. பூஜை அறையை பூஜைக்கு மட்டும்தான் நாம் பயன்படுத்தணும். ஸ்டோர் ரூம் போல வேறு எதற்கும் பயன்படுத்தக்கூடாது. கண்ட ஜாமான்களையும் பூஜை அறையில் போட்டு வைக்கக்கூடாது. பூஜை அறைக்கு பக்கத்திலோ அல்லது மேலோ கீழோ கழிவறையோ குளியலறையிலையோ இருக்கக்கூடாது. சாமி படங்கள் மேற்கு பார்த்தபடியும் சாமி கும்பிடுபவர்களின் முகம் கிழக்கு நோக்கியும் இருப்பது வாஸ்துப்படி சிறப்பானது. பூஜை அறையில அதிக எடையிலான சிலைகளை வைப்பதை தவிர்த்து கொள்ளுங்க. அதற்கு பதிலாக தெய்வங்களின் படங்களை வைத்து நீங்க வணங்கலாம். பழைய புராண கோவில்களை புராதன கோவில்கள்ல இருந்து அபகரித்து வரப்பட்ட சிலைகளை உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வைக்க வேண்டாம். மனிதர்கள் வாழும் வீட்டிற்குள் கோவில் சிலைகள் வைத்து வழிபாடு செய்வது சிறந்தது கிடையாது. பூஜை அறை சுவரை ஒட்டினாற் போல சுவாமி சிலைகளையும் வைக்கக்கூடாது. சுவற்றில் மாடமிட்டும் வைக்கக்கூடாது. ச சுவற்றை வந்து சுவற்றை விட்டு சற்று தள்ளி தான் வைக்கணும். இறந்தவர்களின் ஃபோட்டோக்களை பூஜை அறையில் எக்காரணத்தை கொண்டும் வைக்கக்கூடாது. அதே மாதிரி ஈசானிய மூலையில் பூஜை அறையை அமைக்க முடியாதவங்க தென்மேற்கில் பூஜை அறையை அமைத்து கொள்ளலாம். இப்படி அமைத்து கொண்டா உங்களுக்கு ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் கிடைக்கப்பெறும். பூஜை அறைக்கு மிக பொருத்தமான இடம் எது அப்படின்னா தென்மேற்கு மூலை தான். வாஸ்துவின்படி வாஸ்து பகவான் வடகிழக்கில் தலை வைத்து தென்மேற்கில் கால் வைத்து படுத்து இருப்பதாக சொல்கிறோம். பகவானின் காலடியில் பூஜை அறை அமைத்து கொண்டால் அந்த வீடு கோவில் போல் இறையருளோடு திகழும். பூஜை அறையை புனிதமான இடமாக கருத வேண்டுமே தவிர தேவையற்ற பொருட்களை போட்டு வைக்கும் இடமாக பயன்படுத்தவும் கூடாது. அப்படி செய்வது தெய்வத்தின் சக்தியை குறைச்சிவிடும். பூஜை அறைக்கு போடப்படும் கதவுகள் எப்பொழுதுமே இரட்டை கதவுகளாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கதவுகளின் அலங்காரங்கள் அவரவர் வசதியை பொறுத்தது. கதவுகளில் மணி மாட்டிக்கொள்ளலாம். முடிந்தவரை பூஜை அறை இருட்டாகவே இருக்க வேண்டும். தென்மேற்கு மூலையில் அமைந்துள்ள பூஜை அறைக்கு உள்ளே போக வாசலானது அந்த அறையின் வடகிழக்கு மூலையில தான் அமைய வேண்டும். அதே மாதிரி பூஜை அறையில் வந்து நாம் செய்யக்கூடாத தவறுகள் அப்படின்னா வீட்டுக்குள்ளே பூஜை அறை அமைக்கும் போது தென்மேற்கு மூலையில் பூஜை அறை அமைவது மிகச்சிறப்பு. இதிலும் வட மற்றும் கிழக்கு நோக்கி தலைவாசல் வைத்து வீடுகளுக்கு குறிப்பாக தென்மேற்கில் பூஜை அறை அமைவது ரொம்பவே சிறப்பானது. சில வீடுகளில் தென்மேற்கு மூலையில் வாஸ்துப்படி சரியாக படிக்கட்டுகள் அமைத்து மேல்தளத்திற்கு செல்லும்படி அமைத்துவிட்டு அந்த படிக்கட்டுகளுக்கு கீழே கீழ்த்தரை தளத்தில் பூஜை அறை அமைப்பாங்க. இது முற்றிலும் தவறான விஷயம். எப்போதுமே எந்த இடமானாலும் படிக்கட்டுகளுக்கு கீழே பூஜை அறை அமைப்பது அப்படிங்கிறது கூடவே கூடாது. அது அந்த வீட்டின் மகிழ்ச்சியை கெடுத்துவிடும். சண்டை சச்சரவை அதிகரிக்கும். மருத்துவ செலவுகளையும் அதிகரிக்க காரணமாகவே அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இவ்வாறாக பார்த்தோம் அப்படின்னா பூஜை அறையை வைக்கிறதுலையும் பார்க்கும் பொழுது வாஸ்து சாஸ்திரங்கள் பலவும் வந்து சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நிலையில நாம் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அறவே தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். குறிப்பாக பூஜை அறையில் நாம் வைக்கக்கூடிய சிலைகளில் கூட ரொம்பவும் கவனமாக இருக்கணும். ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய சுவாமிகளின் சிலைகளையோ அல்லது சுவாமி படங்களையோ நாம் வைக்கக்கூடாது. அதுவும் நாம் தெய்வத்திற்கு உரிய தண்டனைக்கு ஆளாக வேண்டியதாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நே இந்த பூஜை அறையை பொறுத்த வரைக்கும் நாம் பொதுவாகவே வாஸ்து சாஸ்திரத்தின் படி தான் பலரும் வந்து பூஜை அறையை அமைப்பது அப்படிங்கிறது வழக்கமாக கொண்டிருப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா வாஸ்து சாஸ்திரத்திற்கும் எதிராகவே வந்து பூஜை அறையை தெரிந்தோ தெரியாமலோ அமைப்பதும் உண்டுங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு வீட்டில் எந்த ஒரு அறைகளை நாம் சரியாக வாஸ்துப்படி வைக்கிறோமோ இல்லையோ, ஆனால் பூஜை அறையை மட்டும் நாம் கண்டிப்பாக சரியான இடத்துல தேர்வு செய்து வைக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி பூஜை அறையின் அருகில பார்க்கும்போது முன்னோர்களினுடைய புகைப்படத்தை வைக்கிறத தவிர்ப்பதும் நல்லது. ஏன்னா அசுப பலனை கொடுப்பதுடன் தெய்வங்களை அவமரியாதை செய்வதாகவும் பார்க்கப்படுது. அதனால பூஜை அறை பக்கத்துல பார்க்கும் பொழுது முன்னோர்களினுடைய படங்களை வைக்கிறதையும் தவிர்த்து கொள்ளுங்க.